R R Tamil channel தொடங்கி இருக்கிறது எதுக்குன்னா உங்களுக்கானது. இதில் வெறும் என்டர்டைன்மெண்ட் இல்லை. உங்கள் வாழ்க்கைக்கு எந்த பொருளை ஏற்றுமதி பண்ணலாம், எந்தெந்த தொழிலை எப்படி செய்யலாம், எந்த நாட்டில் என்ன பற்றாக்குறை, மற்ற நாட்டுக்காரங்க நம்மகிட்ட வந்து என்ன தொழில் செய்ய முடியும், அனைத்தும் அடங்கியது தான் இந்த சேனல். இதை நீங்கள் நல்லபடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் பேசக்கூடியது நிறைய கேள்விகள் போடுங்க. உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கேள்விகள் அனுப்புங்க. நம்மளுடைய நெறியாளர்கள் அன்பு தம்பிங்க அதை எடுத்து உங்களுக்கு பதிலாக நான் அளிக்கிருக்கிறேன். நேரம் இருக்கும்போது முடிஞ்ச உங்க கூட லைவ்லி வர நான் முயற்சி பண்ணுறேன். உங்கள் ஃபோன் நம்பரோட போடுங்க. நான் நேரம் இருக்கும்போது தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்றேன். சுருக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப இது எல்லாத்தையுமே நானே செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்கணும். நான் கொஞ்சம் பிடிச்சி கொடுத்தேன்னா அதை பிடிச்சி நீ போயிட்டே இருக்கணும். ஆமாம், அந்த மாதிரி நம்ம இந்த சேனல் உறவாடும் எதுவுமே எந்த சேனலும் இல்லாத ஒரு முறையை நான் உருவாக்க இருக்கேன். நானே உங்களுக்கு லைவ்ல வரேன். முடிஞ்ச உங்கள் ஊருக்கே வருவேன். அங்கே ஏதாவது உங்களுக்கு நன்மை உதவிகள் வேணும், ஒரு பள்ளிக்கூட வசதிகள், ஒரு பாத்ரூம் வசதிகள் எல்லாமே நான் செய்ய இருக்கிறேன். கஷ்டமானவர்கள் மட்டும் என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து இருக்கிறவங்க ஆசைப்படாது, இல்லாதவங்களுக்கு வழிவிடுங்க. எல்லாரும் எதிர்பார்த்தா என்னால் வீடு கட்டி கொடு, என்னால் முடியுமா, எல்லாருக்கும் வீடு கட்டி தரேன். ஒருத்தர் வர ராணுவத்திலிருந்து ஒரு தம்பி எனக்கு வீடு கட்டி கொடுத்துருங்க, நான் ராணுவத்தில் சம்பாரிச்சு, இந்த மாதிரிலாம் வராதிங்க. அடிப்படை தேவைகளுக்கு என்னால் முடிஞ்சது செய்கிறேன். நான் பிரியாணி கடை தான் நடத்தினே தவிர தங்க சுரங்கம் கிடையாதுங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். ஒரு நாட்டில் அச்சடிக்கிற மிஷின் பணம் அச்சடிச்சா கூட பொருளாதாரத்தை மீதி அச்சடிச்சா நாடு வீணாக போயிடும். ஒரு அளவு தான் எல்லாமே. அதை புரிந்து கொண்டு கஷ்டவாளிகள் என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் உங்கள் கேள்விகளுக்கும் உங்கள் வாழ்க்கை உயர்வுக்கும் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும், இன்னைக்கு உணவு முறை பற்றி நான் பேசலை, உடல் ஆரோக்கியத்துக்கு பேசுகிறேன். நானே நூற்றி நாற்பது கிலோ இருந்து இப்போ தொண்ணூறு கிலோ வந்திருக்கிறேன். உணவால் மட்டும்தான் வந்தேன். இன்னொரு தருணத்தில் உணவை பற்றி பேசுவோம். பார்த்தா போதாது, எதையும் கடைப்பிடிங்க. தயவு செஞ்சு உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க தான் புரிந்து நீங்கள் அறிந்து என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். என்னை எளிமைப்படுத்தி நான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லித் தருகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது உங்கள் R R Tamil.